எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் நாகராஜன் பேசுகின்றேன். எல்லாம் வல்ல ஆண்டவனை வணங்கி, எனது குருநாதர்கள் அனைவரையும் வணங்கி நான் எனது உரையை தொடங்குகின்றேன். நான் தற்பொழுது இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பேச இருக்கின்றேன். ஓம் ஸ்ரீ தேவானாம்ச ரிஷினாம்ச குரு காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோகாசம் தம்நாமாமி பிரகஸ்பதி. ராசி மண்டலத்திலேயே குரு பகவானுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. சுப கிரகம். நமது வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் துணை நிற்பவர் குரு பகவான். எந்த ஒரு ஜாதகத்தில் போய் எடுத்து பார்த்தாலும் குரு எப்படி இருக்காருன்னு தான் பார்ப்பாங்க. அப்போதான் உங்களுக்கு நல்ல காரியங்கள் எப்படி நடக்குதுன்னு வந்து நமக்கு வந்து கணிக்க முடியும். ஒரு கல்யாணம்னா குரு பலன் இருக்குதான்னு கேட்பாங்க. என்னன்னா, இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்திலும், ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும், ஏழாம் வீடான கலச்சரஸ்தானத்திலும், ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திலும், 11ஆம் வீடான லாபஸ்தானத்திலும் குரு பகவான் அமர்ந்தால் அது வந்து குருபலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணலாம். அதே போல இந்த இடங்களை குரு பார்த்தால் குரு பார்வை இருக்கிறது என்று சொல்வார்கள். திருமணம் செய்யலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடங்கள் தான். இந்த இடத்துல குரு அமர்ந்தாலோ குருவினுடைய பார்வைப்பட்டாலோ அந்த இடம் நன்றாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாகவங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நல்லதே நடக்கணுன்றதுக்காக குரு பலனை பார்த்து கல்யாணம் பண்ணுவோம். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் இந்த ஆண்டு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1:15 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படியும், சாயந்திரம் 5:15 மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மேஷ ராசியினுடைய கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியினுடைய கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி. இந்த குரு அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி. தனுசு ராசியிலிருந்து 6ஆம் வீடான ரிஷப ராசிக்கு இப்போ ஒரு மூவ் ஆகிறார். அதே மாதிரி மீனராசியிலிருந்து 3ஆம் இடமான ரிஷப ராசிக்கு இப்போ வந்து பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இதுதான் இந்த குரு பெயர்ச்சிங்க. இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டுக்கு அங்கேதான் குரு இருக்க போறார். குரு வந்து ரிஷபத்திலேயே தான் அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறார். இடையில அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி முதல் அந்த பிப்ரவரி மாதம் 2025ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை பக்ரகதி அடைகிறார்.
இதுதான் குருவனுடைய இந்த ஆண்டுக்கான சூழ்நிலைகள். குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகளாக 5, 7, 9 பார்வைகள் உண்டு. இது வந்து திருகோண பார்வைன்னு சொல்லுவோம். குரு பகவான் தான் அமர்ந்த இடத்திலிருந்து 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் சிறப்பு பார்வையாக பார்ப்பதால் அந்த குறிப்பிட்ட பாவங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். இவை அனைத்தையும் கணக்கீடாக கொண்டு வருகின்ற குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பார்ப்போம் வாருங்கள். அடுத்ததாக கடகராசியை பற்றி பார்க்கலாம். 6, 9க்கு உடைய குரு பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்துக்கு வரார். லாபம் நன்றாக இருக்கும், செல்வம் சேரும், வருமானம் கூடும். ஆனா 6ஆம் வீட்டு அதிபதி 11ல வரதுனால சிறு சிறு தடைகள் ஏற்படும். ஒரு தடைக்கு பிறகு ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி, ஒரு தடைக்கு பிறகு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுடைய மூத்த சகோதரன் மூலம் உங்களுக்கு லாபம் உண்டு. தனது 5ஆம் பார்வையாக உங்களது கன்னி ராசியான 3ஆம் வீடான கன்னிராசி பார்க்கிறார் அவர். இது வந்து முயற்சி ஸ்தானம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும், தைரியம் கூடும், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். வேலைக்கான போட்டித் தேர்வுகள் நீங்க இப்போ படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலைக்கான போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்களோ அந்த எக்ஸாம்லலாம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கும். அடுத்ததாக தனது 7ஆம் பார்வையாக உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் கேட்டீங்கன்னா, பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் யாரெல்லாம் இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. மனசு தெளிவடையும். அதனால உங்களுடைய விஷன் நல்லா இருக்கும், செயல்பாடுகள் வந்து அருமையா இருக்கும். ஷேர் மார்க்கெட் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அந்த ஷேர்கள் வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். இனிமேல் நீங்க ஷேர் மார்க்கெட்ல போறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போகலாம், அது கொஞ்சம் லாபமே கொடுக்கும். அடுத்ததாக தனது 9ஆம் பார்வையாக உங்களது 7ஆம் வீடான கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இது வந்து கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகளை நீக்கி அவங்களுக்கு இடையே அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யுன்யத்தை உருவாக்கும், நல்லதொரு புரிதல் ஏற்படும். இதுவரை பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றாக சேருவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் அமையும். நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்லா உதவுவாங்க.
ஆகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு லாபகரமான குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. மேலும் இதை சிறப்பாக்க விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்று கூறி கடகராசி நேயர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியினால் சகல சௌபாகியங்களையும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாமல் ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக சிம்மராசியை பத்தி பார்க்கலாம். 5, 8க்கு உடைய குரு பகவான் 10ஆம் வீடான கர்ம தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். தொழில் நல்லா இருக்கும், வேலை கிடைக்கும். ஆனா 8க்குடையவர் 10ல வர்றார். வேலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும், தொழில ஜாக்கிரதையா நடத்தணும். ஏன்னா தீராத பிரச்சனைகளை கொடுப்பார். அதிக முதலீடு பண்ணிட்டு அவதிப்படக்கூடாது. ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு முதலீடு பண்ணணும். வேலையில இருக்கிறவங்க வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி வேலையெல்லாம் உண்டு, வேலையெல்லாம் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்ததாக அவர் தனது 5ஆம் பார்வையாக உங்களது 2ஆம் வீடான குடும்ப தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனம் வரும். குடும்பஸ்தானத்தில் பார்ப்பதனால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய வாக்குக்கு மதிப்பு உண்டு, உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். மற்றபடி இந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். அடுத்ததாக தனது 7ஆம் பார்வையாக உங்களது 4ஆம் வீடான சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கிறார். தாயாருடைய உடல்நிலை சீராகும். தாயாருக்கு ஏதாவது நோய்கள் இருந்தால் அவையெல்லாம் சரியாகும். வீடு, வண்டி, வாகனங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிதாக சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்ததாக இவர் தனது 9ஆம் பார்வையாக உங்களது 6ஆம் வீட்டை பார்க்கிறார். இது என்னன்னா இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை இவர் குறைப்பார். ஒரு பெரிய வம்பு வழக்கா போயிட்டு இருக்குது, கோர்ட்டு கேஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை, அப்படியாப்பட்ட சூழ்நிலைகளை ஒரு பேச்சுவார்த்தை மூலமே தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். சிறு சிறு கடன்கள் அடைஞ்சிடும். உடம்புல ஏதாவது நோய்கள் வியாதிகள் இருந்தால் அவைகள் குணமடைய சூழ்நிலை ஏற்படும். எனவே இந்த குரு பெயர்ச்சியில் சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் வேலையில் கவனமாக இருக்கணும். அதுதான் கொஞ்சம் பார்த்து இவங்க பண்ண வேண்டியது. மற்றபடி ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
மேலும் இவர்களுக்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கணும்னா புனர்பூச நட்சத்திரத்திலும் விசாக நட்சத்திரத்திலும் பூரட்டாதி நட்சத்திரத்திலும் இவர்கள் சென்று ஆலங்குடியில் உள்ள குரு பகவானை வணங்கினால் இவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் நீங்கி மென்மேலும் உயர்வு பெறுவார்கள் என்று கூறி சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியினால் நற்பலன்களை பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக கன்னிராசி பற்றி பார்க்கலாம். 4 7க்கு உடைய குரு பகவான் 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். கோடான கோடி நன்மைகள் நடக்க போகுது. அப்பாவின் மூலம் சொத்து வந்து சேரும். அப்பாவின் மூலம் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். வீடு, வண்டி, வாகனம்லாம் உங்களை நோக்கி வந்து சேரும், உங்ககிட்ட வந்து சேரும். இப்படி அருமையான இந்த சூழ்நிலையில தனது 5ஆம் பார்வையாக கன்னிராசியே குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்வைப்பட கோடி நன்மை கிட்டும் என்பது பழமொழி. உங்களுடைய எண்ணத்திலே தெளிவு ஏற்படும், நல்ல சிந்தனை ஓட்டம் இருக்கும். இதனால உங்களுடைய செயல்பாடுகள் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவாங்க பாருங்க, நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். செயல்பாடுகள் நல்லா இருந்தாலும் நம்ம படிப்படியாக வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே போகலாம். முன்னேற்றத்தை தேடி உங்களுடைய வாழ்க்கை இப்போது மூவாக போகுது. இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்க போகுது. எதெல்லாம் நீங்க கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் வந்து கிடைக்கும். கைவிட்டு போனதெல்லாம் உங்ககிட்ட வந்து இப்ப சேரும். அடுத்ததாக 5ஆம் பார்வையாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் அவர். 3ஆம் வீட்டை பார்க்கிறார். இது வரைக்கும் முயற்சி வெற்றி அடையலைன்னு யாரெல்லாம் கவலைப்பட்டீங்களோ இனிமேல் உங்களுடைய முயற்சிகள் நல்லா வெற்றி அடையும். நல்லா முயற்சி பண்ணுங்க, நல்ல தைரியம் பிறக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், நல்லா பேசுவீங்க. நீங்க சொல்ற வார்த்தை வந்து நல்ல ஒரு அர்த்தத்தோட போயிட்டு அது நல்ல பலனை கொடுக்கும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு நல்லா உதவுவாங்க. அடுத்ததாக தனது 9ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகூலம் நன்றாக கிடைக்கும். மனசு மகிழ்ச்சி அடையும். மகிழ்ச்சியில் அப்படியே பொங்க போகுது. இது வரைக்கும் நீங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டு லாஸ் ஆயிருந்தீங்களா, அது அத்தனையும் லாபகரமாக வரும். தைரியமா ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்ல லாபத்தை கொடுக்கும். அதுவும் இல்லாம உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்க கைக்கு வந்து சேரும். எல்லாமே லாபகரமா அமைய போகுது.
மேலும் மென்மேலும் உங்களுக்கு லாபம் நல்லா அடையணும்னா விநாயக பெருமானை வியாழக்கிழமைகளிலே நெய் தீபம் போட்டு வணங்குறதுனால இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம் என்று சொல்லி கன்னிராசி நேயர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக சிறப்பான பலன்களை பெற்று இன்புற்று நீடூழி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.